வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கலைங்க, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த சனி பார்வைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குலாம் திருமண யோகம் அப்படின்றது வரக்கூடிய நிலை இருக்கும். சொத்து வாங்கலை, கார் வாங்கணும், இதெல்லாம் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, ட்ரை பண்ணுறோம், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இவங்களுக்குலாம் அந்த சனியினுடைய பார்வைப்பட்டால் கண்டிப்பாக கிடச்சிரும்.
சோனி அல்ட்ராவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
அந்த ராகு கேது பயிற்சி இருப்பதான் யார் உண்மையானவங்க, இவங்களோட உண்மையான குணாதிசயம் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். சனி பயிற்சி வந்து ஐயோ என்ன பண்ண போவோமோ எது பண்ண போவோமோ அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்கும். ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மீனம், அதுலேருந்து 5ஆம் இடம் பார்க்கும்போது கடகம், அதுலேருந்து 7ஆம் இடம் பார்க்கும்போது கன்னி, விருஷகம் 9ஆம் இடம். இந்த இடங்கள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன ஒரு நல்ல நிலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்க, வேலையில் முன்னேற்றம், குழந்தைக்கான விஷயங்கள், அதே மாதிரி வந்துட்டு திருமணத்துக்காக காத்துட்ருக்கவங்க, திருமண பந்தத்தில் வந்து லவ்வர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அதை கைவிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு சாத்தியப்படக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். இந்த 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 ராசி கட்டங்களில் பார்வைப்படக்கூடிய இடத்துல இருக்கும். கடகம், விருஷகம், ரிஷபம், மகரம் இந்த இடங்கள்ல இருக்க சந்திரன் கிரகம் இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நீங்களாம் சினிமா துறையில் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக போய் சூப்பராக வருவீங்க. அடுத்து ஒரு 2 வருஷத்துக்கு உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு நல்ல எதிர்காலம் காத்திருக்குன்னு சொல்லலாம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ராஜநாடி காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவங்க கிட்ட தான் நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் மேம்.
2024 முடிகிறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்கு. எல்லா மக்களும் வந்து 2025 நம்ம ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், பொருளாதாரத்திலும் சரி, வளர்ச்சியிலும் சரி, வீழ்ச்சியிலும் சரி என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ 2025 எந்தெந்த ராசிக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும்? முதலில் வந்து வளர்ச்சி எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக மேம். இப்போது எங்களோட மெத்தடில் பார்த்தீங்கன்னா நான் ராஜநாடி விதி தான் எங்களோட மெத்தடு. என்னோடய குரு காப்பார்த்திபன் சார், அவங்களுக்கு நான் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மெத்தடில் வந்துட்டு ராசி அப்படின்றத நம்ம குறிப்பிடுறது கிடையாது. இப்போது நிறைய அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பயிற்சிகள் நடக்க இருக்குது. இப்போ ஒவ்வொரு பயிற்சியுமே வந்துட்டு ஒரு விதமான நல்லதையும் கெட்டதையும் சேர்ந்து தான் செய்யும். எப்பயுமே என்னென்னா பொதுவான மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை என்னென்னா இந்த பயிற்சி வரப்போகிறது அடுத்து நமக்கு இது நல்லது மட்டும்தான் நடக்கும்,
அது எல்லா மனிதர்களுக்கும் இருக்க ஒரு இயற்கையான இயல்பு தானே.
இயல்பு அதுதான் இயல்பு தான். அப்போ என்னென்னா சில எல்லாமே கலந்து தான் வாழ்க்கை இல்லைங்களா? அந்த மாதிரி சில பயிற்சிகள் நன்மையும் தீமையும் தெரியும், அந்த மாதிரியான அமைப்பு தான். இப்போ பொதுவாக வந்துட்டு உங்களுடைய நண்பர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் நண்பர் வந்துட்டு உங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லான ஆள் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய உண்மையான குணாதிசயம்னு எப்போ தெரியும்?
இதை பழக பழக தெரியும் இல்லைங்களா?
பழக பழக கூட இருக்கும் தெரியும்.
இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு உதவின்னு அவர்கிட்ட கேட்டிருக்கீங்க, அவர் கொடுத்துட்டு திருப்பி அவர் கேட்கும்போது நம்ம கொடுக்க முடியாத நிலையாயிடலாம். அப்புறம் அவருடைய உண்மையான சுயரூபம் தெரியலாம். அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகும்? கண்டிப்பாக ஒரு இந்த உண்மையான குணாதிசயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில கிரக அமைப்புகள் நமக்கு தெரிய வரும்.
மனஸ்தாபம் ஏற்படும்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி இருப்பதான் யார் உண்மையானவங்க, இவங்களோட உண்மையான குணாதிசயம் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ஓ கண்டிப்பா.
அவங்களோட ட்ரூவான ஃபேஸ் வேல்யூ என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிடும்.
அது அந்த ராகு கேது பயிற்சியப்ப அது தானாவே வெளிப்படும்.
எப்படியோ கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களோட அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்களோட உண்மையான குணாதிசயம் தெரிஞ்சு நீங்கள் விலக ஆரம்பிப்பீங்க.
ஓகே ஓகே
யாரா ட்ரஸ்டட் பர்சனோ அவங்க மட்டும்தான் உங்ககிட்ட வந்துட்டு ரொம்ப உண்மையானவங்களா இருக்கவங்க மட்டும்தான் உங்களோட பயணிக்க முடியும். நிறைய உறவுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி வந்து கட் பண்ணி விட்டுரும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி,
அப்புறம் ஏன் ராகு கேது பயிற்சி வரும்போது எல்லாரும் பயப்படுறாங்க?
அதுதான் சொல்கிறேன், உண்மையான குணாதிசயம் எல்லாருமே இங்கே எல்லாருமே வந்துட்டு என்ன நடிச்சுட்டு தானே இருக்காங்க. யாருமே உண்மையான குணாதிசயத்தை வெளியில் காட்டுறதில்ல. இவங்க தப்பானவங்களா இருந்தால் கூட என்ன பண்ணுறாங்க, ஐயோ அந்த உறவு விட்டு போயிடக்கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அந்த ராகு கேது வரும்போது ஏதோ ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணிவிடும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உண்மையான முகத்தை வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால தான் வந்து நிறைய உறவுகள் பிரிதல் ஆகுறது, பிரச்சனை வர்றது, இதனாலே பயப்படுவாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி சனி பயிற்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய வந்துட்டு நல்லது கெட்டது ரெண்டுமே வந்துட்டு கலந்து செய்யும். பொதுவாக வந்துட்டு இந்த சனி பயிற்சி அப்படிங்கும்போது நிறைய மக்களுக்கு பயப்படக்கூடிய ஆட்களாகவும் இருக்காங்க இல்லையா? சனி பயிற்சி வந்து ஐயோ என்ன பண்ண போவோமோ எது பண்ண போவோமோ அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்கும். நிறைய வந்துட்டு இந்த ஏழரை சனி இதெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் அந்த மெத்தடெலாம் நாங்கள் உள்ளே போகிறதில்ல. பொதுவாக வந்துட்டு இந்த சனி பயிற்சி ஆரம்பிச்சு சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த சனின்றது நியாயக்காரகன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. எல்லாரும் வந்து சனீஸ்வர பகவான்னா தப்பு, நம்மளுக்கு ஏதாவது ஒரு தவறுதலான விஷயம் நடக்க போது தீமையை தான் பண்ணுவார், அவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அவர் நன்மை தான் செய்வாரு எந்த இடத்துல இருந்தாலும் அப்படிங்கிறது.
பொதுவாக இவங்களும் வந்துட்டு ரொம்ப நியாயக்காரமான ஆள் அப்படின்றது தான்.
கண்டிப்பா.
ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, நீ எங்கேயா தப்பு பண்ணேன்னா இந்த இடத்துல வந்துட்டு உனக்கு அதுக்கு தான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆள். இதை வந்து நம்ம தொழில்காரகனாக ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். எங்களோட விதியில் வந்துட்டு சனின்றதை வந்துட்டு நம்ம தொழில்காரகனாக பார்க்குறோம். இப்போ தொழில் வளர்ச்சிக்கெலாம் முக்கியமான கிரகம்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பொருளாதாரமாக இருக்கட்டும், ஒரு முன்னேற்ற நிகழ்நிலையாக இருக்கட்டும், வீட்டு ஒரு கல்யாணம் நடக்கலைங்க, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த சனி பார்வைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குலாம் திருமண யோகம் அப்படின்றது வரக்கூடிய நிலை இருக்கும். சொத்து வாங்கலை, கார் வாங்கணும், இதெல்லாம் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, ட்ரை பண்ணுறோம், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இவங்களுக்குலாம் அந்த சனியினுடைய பார்வைப்பட்டால் கண்டிப்பாக கிடச்சிரும். ஆனால் நம்ம மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க?
தவறுதலா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ ஓகே.
கண்டிப்பாக ஏன்னா இருக்கிறதுலே வந்துட்டு 2 நாள் வரக்கூடிய கிரகம் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஒரு கட்டத்தில் பயணிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பத்திலிருந்து இப்போது மீனத்துக்கு அடுத்து பயிற்சி ஆகிறாரு. வருகிற மார்ச் 29ஆம் தேதி 2025 பயிற்சி ஆகிறாரு. இந்த இப்போ இங்கேருந்து இவருக்கு பார்வைப்படக்கூடிய இடம் வந்து இன்னும் பலம்னு சொல்லுவாங்க பொதுவாக.
கண்டிப்பா.
இப்போ 1, 5, 7, 9 இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நமக்கு ரொம்ப பலம் அளிக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இதில் 100% வந்துட்டு வேலை உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம். இதில் 50% பார்த்தீங்கன்னா 3, 11 இடங்களை வந்து நாங்கள் 50% ஒர்க் பண்ணோம்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மீனம்.
அதுலேருந்து 5ஆம் இடம் பார்க்கும்போது கடகம், அதுலேருந்து 7ஆம் இடம் பார்க்கும்போது கன்னி, விருஷகம் 9ஆம் இடம். இந்த இடங்கள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன ஒரு நல்ல நிலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்க, வேலையில் முன்னேற்றம், குழந்தைக்கான விஷயங்கள், அதே மாதிரி வந்துட்டு திருமணத்துக்காக காத்துட்ருக்கவங்க, திருமண பந்தத்தில் வந்து லவ்வர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அதை கைவிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு சாத்தியப்படக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். இந்த இந்த ராசி கட்டங்களில் பார்வைப்படக்கூடிய இடத்துல இருக்கும்.
கண்டிப்பா சனீஸ்வரர் பகவானோட பார்வை பட்டாலே பொருளாதாரத்துல உங்களுக்கு என்னைக்குமே உயர்வு தான். அவர் வேற இடத்துக்கு கொண்டு போயிடுவாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த 2025 குடும்பத்தில் குழப்பம், ஒற்றுமை இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும், நிறைய விஷயங்களுக்கு போராடிட்டு இருப்பாங்க, இது எப்ப சரியாகும் அப்படிங்கிற யோசனைகள்லாம் இருக்கும். இந்த 2026 இதுக்கான தீர்வெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிற ராசி எல்லாம் இது.
அதுதான் மேம், இப்போ நம்ம சொன்ன மாதிரி 1, 5, 7, 9 இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்துட்டு பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி 3, 11ன்னு சொன்னேன் இல்லையா, அதில் பார்க்கும்போது ரிஷபமும் அதே சமயத்தில் நமக்கு மகரமும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 3, 11ஆம் இடம் ஒரு 50% ஒர்க் அவுட் ஆகும். இவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இது தீர்வு கிடைக்கக்கூடிய டைமாக இருக்கும். பொதுவாக வந்துட்டு ராகு இவ்வளோ நாள் நிறைய ஆட்டை படைச்சிட்டு இருந்தது, நமக்கு வந்துட்டு பிரச்சனைகளாக கொடுத்துட்டு இருந்தாச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்போம் இல்லைங்களா. இப்போ மீனத்தில் இருந்த வரைக்கும் ராகு இருந்தது இல்லையா, இப்போ அந்த இடத்துட்டு அவர் கிளம்பும் போது என்ன பண்ணுவார், நீ இவ்வளோ நாள் உன்னை ரொம்ப பொறுமை இழக்க வச்சுட்டேன், டென்ஷன் ஆக்கிட்டேன், நீ ஃப்ரீயாக இரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பணம் செட்டில் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் பஞ்சாயத்து ரொம்ப நாளாக வருஷமாக போயிட்டுருக்குன்னா இவர் இந்த இடத்த விட்டு கிளம்பும் போது செட்டில் பண்ணிட்டு போயிடுவார். பல பேர் எதிர்பார்க்கலாம். எங்கெல்லாம் வந்துட்டு இப்போ ரொம்ப மீனத்துல இருந்த ராகு வந்துட்டு இந்த இடத்துக்கு கிளம்பும் போது நல்ல விஷயங்கள் கொடுத்துட்டு போவார்,
கண்டிப்பா. ஸோ பயப்பட தேவையில்லை.
தேவையில்லை,
ராகு கிளம்பும் போதே உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும்.
பர்ஃபெக்டாக. ஆனால் அந்த இடத்துல இன்னொரு ஒரு பாசிட்டிவான கிரகமாக வந்துட்டு சனியும் வர்றதுனால அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம தான் வந்து ராசி நட்சத்திரம் பார்க்குறது இல்லை, அதனால கிரகங்களுடைய பார்வைப்படக்கூடிய இடங்களா பார்க்குறோம்.
வர 2025 எந்தெந்த ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப காலமா நோயால வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு நோய் சரியாகாத அளவுக்கு ரொம்ப பாடுபட்டிருப்பாங்க. ஏறாத கோயில் இருக்காது, போகாத இடம் இருக்காது. ஆனா அந்த விஷயத்துல இருந்து அவங்க விடுபட்டிருக்கவே மாட்டாங்க. உடம்பு ரீதியாகவும் சரி, மனது ரீதியாகவும் சரி மிகவும் பாதிப்பாயிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த 2025 தீர்வு கிடைக்கும்னா அதெல்லாம் என்னென்ன ராசி?
மேம் இப்போ நம்ம சொல்கிற மாதிரி தான் இப்போ உடல் காரகன்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் மேம். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது வந்துட்டு குரு செவ்வாய் வரும்போது நிறைய உடல் பாதிப்புகள் இருந்திருக்கும் அவங்களுக்கு. அவங்களோட ஜாதகத்திலே குரு செவ்வாய் இருந்தால் ஒரு நோய்வாய்ப்படுறது, அதுவே செவ்வாய் வந்து வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நோய் தாக்கத்துக்கு ஆளாவாங்க. பொதுவாக வந்துட்டு அந்த 4 ராசி கட்டங்கள்னு சொல்லுவோம் நம்ம, இந்த 4 கார்னர்னு சொல்லுவோம். அப்படி நமக்கு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 இடங்கள்ல செவ்வாய் இருக்கவங்களுக்கு பாருங்கள் ஹீமோகுளோபின் பிரச்சனை இருக்கும். ஏதோ ஒரு நோய் தாக்கத்துக்கு அவங்க ஆளாவாங்க, அவங்க உடல் ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை இந்த மாதிரி இருந்தாலும் நோய் தாக்கத்துக்கு ஆளாவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி வந்ததுக்கப்புறம் குருவினுடைய பார்வைப்படும் போது ஓரளவுக்கு அதுக்கான மருத்துவங்கள் ராகு கேது இந்த பயிற்சி மாற்றங்கள்லாம் வருது இல்லையா, அவங்களுக்கான ஒரு கரெக்டான மருத்துவத்துக்கு தேடி கொடுக்கும். சில பேர் வந்து அலோபதி மருத்துவத்துக்கு போயிருப்பாங்க, அவங்களுக்கு சில மாற்றங்கள்லாம் வந்துட்டு ஒரு ஆயுர்வேதிக்கு, ஹோமியோபதி அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வந்துட்டு அவங்களோட ஜாதகத்தில் கனெக்டிவிட்டிகளை கொடுக்கும். குரு பயிற்சி ஆகுது இல்லைங்களா, குரு வந்துட்டு மிதுனத்துக்கு அடுத்து பயிற்சி ஆகிறாரு. குரு வந்து பயிற்சி ஆகக்கூடிய மிதுன ராசியை 1ன்னு எடுத்துக்கலாம். 1, 5, 7, 9 அப்படிங்கும்போது 5ஆம் இடத்துல துலா ராசியும், 7ஆம் இடத்துல தனுசு ராசியும், 9ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியும். இந்த இடத்துல இருக்கவங்களுக்குலாம் நிறைய நோய் தாக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி மருத்துவங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
ஓகே, 2025 குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்?
குழந்தைகள்லாம் நல்ல ஒரு கல்வி அறிவோடு சிறந்து வழங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ கிரக பயிற்சிகள் ஒவ்வொன்றுமே வந்துட்டு நல்ல ஒரு ஆளுமை பண்பு அப்படிங்கிறது மாதிரியான எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டு தான் போகும். இப்போ நீங்கள் என்னென்னா ஒரு நெகட்டிவிட்டி நம்ம சொன்ன மாதிரி தான், கெட்டது எது நல்லது எது. இப்போ ஒருத்தர் ரொம்ப நாளாக படிக்காமல் இருக்கான், ஒருத்தன் மட்டம் தட்டுறான், ஒரு டீச்சரே வந்து ஒருத்தவங்களை திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இல்லை, அந்த குழந்தை வந்து சரியாக படிக்கிறது இல்லை அப்படின்றத திட்டுறாங்க, எல்லாரும் முன்னாடி திட்டிட்டாங்க, அந்த குழந்தைக்கு என்ன ஆகும்? மனசு கஷ்டப்படும். இவங்க முன்னாடி நம்ம படித்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வரும் இல்லையா, அந்த உத்வேகத்துக்கு கொடுக்கக்கூடிய கிரகமும் வந்துட்டு பாசிட்டிவான கிரகம். இந்த நெகட்டிவிட்டின்றது என்னென்னா இவங்க திட்டுறாங்க இல்லையா, அந்த நெகட்டிவிட்டியான ஒரு விஷயம் அது நடந்தால் தான் இது நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நல்லது மட்டுமே நம்ம லைஃப்பில் கொண்டு போகணும், நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது இல்லாமல் குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு இடத்துல எந்த இடத்துல தூக்கி எறிய போகிறோமோ அங்கே தான் நம்மளுடைய வேகம் என்னன்றது தெரியும். அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சில சொற்களை வந்துட்டு அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டாங்கன்னா சூப்பராக வருவாங்க.
கண்டிப்பா சில பேர் வந்துட்டு நான் வந்துட்டு இன்னும் வெளிநாடு பயணம் போகணும், 2025 கண்டிப்பா வெளிநாடு பயணம்லாம் போயிடணும், வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு இதோட இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் 2025 என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்?
கண்டிப்பாக மேம், இந்த வருஷத்தில் நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம். போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்க ஆரம்பிச்சிச்சு. என்னென்னா நிறைய பேர் வந்துட்டு படிப்புக்காக, வேலைக்காக வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், அவங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணணும், அவங்களுக்கான ஒரு தனித்துவத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறக்கூடிய நபர்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. அப்படி நம்ம பார்க்கும்போது இப்போ எனக்கு என்னோட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய கிளைண்ட்ஸே வந்துட்டு மேம் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்துட்டு அந்த ஊர்லேயே அந்த நாட்டுக்கான குடியுரிமையை நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி க்ரீன் கார்டு வாங்கியாச்சு, எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னாங்க. நிறைய பசங்க இப்போ எனக்கு தெரிஞ்ச என்னோடய சர்க்கிளை நான் பார்த்த வரைக்குமே அஸ்ட்ராலஜிக்காக கன்சல்டிங் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரியான பசங்க எல்லாமே அங்கே போய் படிக்கிறதுக்கும் போய் சூப்பராக போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
2025 எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறவங்க வந்து சினிமாவிலும் அரசியலிலும் சிறப்பாக இருப்பாங்க?
பொதுவாக மேம் இப்போ நீங்கள் கேட்டது வந்து 2 கிரகத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சந்திரன் பலமாக இருக்கணும். நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திரன்ற கிரகம் பலமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சினிமா துறையில் பெரிய முன்னேற்ற வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் நம்ம சொல்கிறபடி பார்த்தோன்னா கடகம் வந்து கடகத்தினுடைய பார்வை 5ஆம் பார்வையாக வந்துட்டு சனியும் பார்க்குறாரு. அந்த இடம் தான் வந்துட்டு ஒரு சினிமா துறைக்கு போகிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான கிரகம் இருக்கக்கூடிய இடம் சந்திரன். சந்திரனுடைய ஆட்சி உச்சம் நீச்சம் அப்படி பார்க்கும்போது கடகம், விருஷகம், ரிஷபம், மகரம் இந்த இடங்கள்ல இருக்க சந்திரன் கிரகம் இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நீங்களாம் சினிமா துறையில் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக போய் சூப்பராக வருவீங்க. அடுத்து ஒரு 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு நல்ல எதிர்காலம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்கெல்லாம் ஒரு யூடியூப் வச்சுனாலும் ஏதோ ஒன்று ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மாதிரி பெரிய அளவில் இருந்து சின்ன சின்ன விஷயம், ஒரு சின்ன கேமரா வச்சு நான் அதில் நடித்தேங்க, பார்த்தா திடீர்னு என்னை வந்துட்டு வெள்ளித்திரை அளவுக்கு கூப்பிட்றாங்க, சினிமாவில் நடிக்கிறதுக்கு கூப்பிட்றாங்கன்ற அளவுக்கு கூட வாய்ப்புகள் கிடைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் யாரெல்லாம் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா சினிமாவை பத்தி நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க. சினிமா எவ்வளவு முக்கியமோ மக்களுக்கு வந்து அரசியலும் அவ்வளவு தூரத்துக்கு முக்கியம். எந்த கிரகம் பவரா இருந்தா அரசியல்ல பட்டையை கிளப்புவாங்க?
பொதுவாக மேம் அந்த அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே சூரியன் நமக்கு ஒரு ஜாதகத்தில் அதிகாரமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அளவில் சாதனை பண்ணலாம். இப்போது சூரியன் அதிகாரம்னு நான் சொல்கிறேன் இல்லையா? இப்போ மக்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் ஆட்சி, உச்சம், நீச்சம் இந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்துட்டு சூரியனை நம்ம சொல்கிறோம். இப்போ மக்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் சிம்மம், மேஷம், துலாம், கும்பம் இந்த இடங்கள்ல சூரியன்ற கிரகம் இருந்ததாலோ ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு சூரியன்ற கிரகம் வந்துட்டு ஒரு தமிழ் மாதம் இருக்குது பார்த்தீங்களா? தமிழ் மாதத்தில் முன்பின் தேதிகள்னு சொல்லுவோம். தமிழ் மாதத்தில் முதல்ல வந்துட்டு அந்த 2 டிகிரின்னு சொல்லுவோம் நாங்கள். சூரியன்ற கிரகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 0.2 டிகிரியாவோ 28 to 30 degree ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு 30 டிகிரி இருக்கும். அதில் முன் 2 டிகிரியோ கடைசி 2 டிகிரியாகவோ அவங்களுடைய டிகிரி இருந்தது, சூரியன்ற கிரகம் இருந்துச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் அரசியலில் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அரசு துறை அதிகாரியாகவோ அரசு துறையிலேயே சார்ந்து ஏதோ ஒரு பெரிய அளவில் சாதனை படைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது இந்த மாதிரியான கிரகங்களுக்கு இருக்குங்க.
ஓகே, ஆரம்பத்திலே சொன்னீங்க இப்போ பொருளாதாரத்துல எந்த கிரகம் பவரா இருந்தால் பொருளாதாரத்துல அவங்க வந்து யாரோட பார்வை சரியாக இருந்தால் அதுல வந்து ஹை பொசிஷன்ல வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. எந்த கிரகம் பவரா இருந்தா தொழிலில் அவங்க வந்து டாப்பா இருப்பாங்க?
நம்ம பொதுவாக வந்துட்டு தொழிலில் நம்ம பெரிய அளவில் வரணும் அப்படின்னா நம்ம தொழிற்காரகன்றது நம்ம சனியை பார்க்குறோம். நல்ல டாப்பாக வர்றதுக்கு என்ன, நம்ம தொழில் என்ன வேலை பார்த்து என்ன வாங்குறோம் எல்லாருமே வருமானம்ன்ற குறிக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் 1, 5, 7, 9 சனியிலேருந்து எண்ணினாலும் சரி சுக்கிரன்லேருந்து எண்ணினாலும் சரி சனி கூட சுக்கிரனும் 1, 5, 7, 9 இணைவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு பொருளாதார உயர்வு அப்படின்றது பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
2025 பொறுத்த வரைக்கும் 3 பயிற்சிகள் வருது. எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
மேம் இப்போ பொதுவாக தான் நம்ம சொல்கிற மாதிரி எல்லா ராசிக்காரங்களுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. எல்லாருக்குமே யோகமும் இருக்குது. யாருமே இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரியான கிரகங்கள் கிடையாது. எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ சனியினுடைய பார்வை எடுத்துட்டோம் அப்படின்னா 1, 5, 7, 9 இருக்கக்கூடிய கிரகங்கள். அதே மாதிரி வந்துட்டு குரு எடுத்துட்டோம்னா அது 1, 5, 7, 9 இருக்கக்கூடிய கிரகங்கள். ராகுக்கு எது பயிற்சி எடுத்துட்டா மட்டும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதான் சொன்னேன், ஒரு ட்ரூவான ஃபேஸோட வேல்யூ என்ன அப்படின்றது தெரிஞ்சிருவோம். அப்படிங்கும்போது கொஞ்சம் இவங்கெல்லாம் பார்த்து கவனம் ஹேண்டில் பண்ணிட்டாங்கன்னா நல்லதுங்க.
கவனமா இருங்க, நம்மளோட உண்மை முகம் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நன்மை தீமை ரெண்டுமே சேர்ந்து தான் செய்ய போகுது மேம். இது இந்த ராசி கட்டங்களுக்குன்றதை பற்றி நம்ம விளக்கமாக சொல்லணும் அவசியம் கிடையாது.
ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சி அப்படிங்கும்போது கேது என்ன பண்ணுறாரு, இப்போது கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு போகிறாங்க. அதே மாதிரி ராகு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா மீனத்துலேருந்து கும்பத்துக்கு வராங்க. அப்போ இதுலேருந்து 1 5 7 9 ஒரு ஆன்டி கிளாக் வைஸில் எண்ணி பார்த்துக்கோங்க. அந்த கிரகங்கள் இருக்கவங்கள்ட்டலாம் கொஞ்சம் அங்கே என்னென்ன கிரகம் இருக்கோ, ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அடுத்து ஏமாற போகிறீங்கன்னா இது காட்டி கொடுத்துரும். ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் ஏமாத்துறீங்கனாலும் காட்டி கொடுத்துரும். சொத்து சம்மந்தமாக அண்ணன் தங்கச்சிக்குள்ளே பகை வரணும் அப்படின்னாலும் இந்த கிரகம் காட்டி கொடுத்துரும். அப்போ யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்கோ பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கோ அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லிடலாம். பட் அவங்களுக்கான விஷயங்களை கவனமாக இருங்க. உண்மையான வேல்யூ என்னன்றதை தெரியப்படுத்தும் போது கவனமாக இருக்கணும்.
ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டீங்க. அதையும் தாண்டி 2025 நிறைய பேர் வந்து எனக்கு வயசாயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலை, திருமணம் கைகூடி வருது, பாதியிலே நின்றுது, நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துருது, நின்று போயிருது அப்படிங்கிற நிறைய எண்ணங்கள் திருமணம் ஆகாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. 2025 எந்த கிரகம் பவரா இருந்தா திருமண வாய்ப்புகள் இருக்கும்?
பொதுவாக மேம் ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு செவ்வாய்ங்கிறத நம்மளுடைய கணவன் ஸ்தானமாக பார்க்குறோம். இப்போ ரொம்ப நாளாக ஒரு நம்ம கிளைண்ட்டே நம்ம பார்க்குறோம்ல, நிறைய பேர் பார்க்குறோம். இப்போ கல்யாணம் ஆகாமல் தள்ளி போயிட்டே இருக்குது, ஏன் தள்ளி போகுதுனே தெரியல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் வந்துட்டு குறிப்பிட்ட ராசி கட்டங்களில் இருந்து அவங்களுக்கு திருமணம் தாமதமாக பண்ணால் தான் நல்லா தான் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு திருமணத்தை கொடுத்துரும். ஒரு வகையில் ஏன் தடையாகுது தாமதமாகுது நம்ம கேட்குற கேள்வி இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்காக தான் தடையை தாமதமாகுது. அதை நம்ம ஏற்றுக்க தான் வேண்டியிருக்கு. இதே வந்துட்டு ஒரு பெண் ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன்ற கிரகம் அவருக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டஸில் இருந்துச்சு அப்படின்னா இவருக்குமே லேட்டாக திருமணம் பண்ணலன்னா இவருக்கு ரெண்டு வாழ்க்கை, அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதுனால தான் தாமதமாகுது. அப்போ தடை தாமதத்தை ஏன் வந்துச்சுன்றதை யாரும் ஃபீல் பண்ணிக்க வேண்டாம், முதல்ல அதை சொல்லிடலாம். ஏன்னா ரெண்டு வாழ்க்கைக்கான கிரக அமைப்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு சிலருக்கு தாமதமாகும். ஒரு சிலர் பண்ணிட்டு அவஸ்தைப்படுவாங்க, நீங்களாம் கொடுத்து வச்சவங்கன்னு நினச்சிக்கலாம். உங்க ரெண்டு கல்யாணத்துக்குள்ளே போக வேண்டிய அவஸ்தை இல்லை, தேவையில்லாமல் அவமானப்பட வேண்டிய இல்லாமல் போயிடுது அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ பொதுவாக வந்துட்டு இந்த ஒரு திருமணம் பந்தத்தை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சுக்கிரன்ற கிரகத்தை பார்க்குறோம். அப்போ சுக்கிரன்ற கிரகம் அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் சனியாலேயோ குருவாலேயோ 1 5 7 9 தூண்டப்பட போகுது அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் வந்துருச்சுன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே,
அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
திருமணம் வந்து லேட் ஆகுதுன்னு கவலைப்பட வேணாம், அது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா 2025 பொறுத்தவரை எந்த கிரகம் பவரா இருந்தா மருத்துவத்துறையில அவங்க டாப்பா வருவாங்க?
பொதுவாக மேம் ஒரு மருத்துவத்துறைக்குள்ளே போகணும் அப்படின்னா செவ்வாயின்ற கிரகம் பவராக இருக்கணும். ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா கூர்மையான ஆயுதங்களை யூஸ் பண்ணணும்னா ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பவராக இருக்கணும். ஒரு யூனிஃபார்ம் ரிலேட்டடாக இப்போ நம்ம துப்பாக்கியெல்லாம் எடுத்து சுடுறாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடில் பெரிய போஸ்டிங்கில் இருக்கணும்னு என்ன வேணும், எல்லாமே அது வந்துட்டு செவ்வாய் தான். அப்போ இந்த மாதிரி மருத்துவத்துறைக்கு போகிறதுக்கு வந்துட்டு செவ்வாயின்ற கிரகம் பலமாக இருக்கணும். அதே கிரகத்தில் அதே ஜாதகத்தில் சூரியன் புதன் நம்ம சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள் பவராக இருந்தது, செவ்வாயும் பவராக இருந்து குருவும் பவராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்களாம் மருத்துவத்துறைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதுலேயே வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா? ஒரு சிலர் வந்துட்டு ஜென்ரல் டாக்டர் படிப்பாங்க, சில பேர் வந்துட்டு ஆப்ரேஷன்ஸ் பற்றி படிப்பாங்க, சில பேர் வந்துட்டு குழந்தைங்க ஸ்பெஷலிஸ்ட்டாக படிப்பாங்க, சில பேர் கண்ணுக்கு படிப்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான கிரகங்கள் அவங்களோட ஜாதகத்தில் பலமாக இருக்கும்.
கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லாரை பற்றியுமே நம்ம கேட்டுட்டோம். 90s kids 2K கிட்ஸ்க்காகவும் இந்த கேள்வி கேட்கணும். 2025 எந்த கிரகம் பவராக இருந்தால் பிரிந்த காதலாக இருக்கட்டும், இல்லை புதிதாக காதல் மலர கூட செய்யலாம். ஸோ காதல் கை கொடும். யாருக்கு காதல் கை கொடும்? 2025 எந்த கிரகம் பவராக இருந்தால் காதல் கை கொடும்?
பொதுவாக மேம் ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு புதனும் சுக்கிரனும் பவராக இருந்துச்சு அப்படின்னாலே இவங்க காதல் திருமணம் பண்ணுறதா பார்க்க முடியுது. அதுவும் புதன் வக்ரம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு காதல் தோல்வியும் அவங்க சந்திச்சிருப்பாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். சில பேர் வந்துட்டு அந்த விட்டு போன காதல் 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட விட்டு போன காதலை திருப்பி தொடர்ந்து அது கை கூடணும் அப்படிங்கிற அளவுக்கு முயற்சி எடுப்பாங்க இல்லையா, திருமணத்தை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான அமைப்புகள் அதுவுமே இது மாதிரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் புதன், புதனுன்றது காதலுக்கான கிரகம், சுக்கிரன்றது எதிர்பாலின ஈர்ப்பு, இதை குறிக்கக்கூடிய கிரகம். இது ரெண்டும் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் காதல் திருமணத்தை ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய் திருமணத்து வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
ஓகே, நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க. ஓகே, காதலர்கள் புது காதல் கை கூடுறது, 5 வருஷம் பிரிந்திருந்து கூட அந்த காதல் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, காதலர்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் கொடுப்பேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நம்பிக்கை வேணுமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னென்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு உண்மையான அன்போடு இருங்க. அந்த அன்பை வந்துட்டு எந்த வகையிலும் சந்தேகம் போய்க்கூடாது, சந்தேகம்ன்றது இருக்கக்கூடாது. எனக்கு உண்மையாக தான் இருக்காளான்ற அந்த டவுட் வேணாம். ஆழ்கடல் அன்பு வைங்க. அதே வந்துட்டு 2 பேரும் ஒரே லெவலாக இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் இது என்னோட காதல் கரெக்ட் கடைசி வரைக்கும் கொண்டு போய் சக்ஸஸ் பண்ண முடியும், என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் அப்படிங்கிறதுல அவங்க கான்ஃபிடண்ட்டாக இருந்தாங்கன்னா சூப்பருங்க.
கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். காதலை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. அதுக்காக தனியாக ஒரு எபிசோட் எடுத்து மக்களுக்கு தெளிவாக சொல்லலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.